சிறியவர்கள், பெரியவர்கள், ஃபேமிலி, கப்பல்ஸ் இப்படி எல்லாருமே இங்கே வந்திருக்கிறாங்க. இப்போ
Wow, very beautiful sunset down ஆயிருக்குது. ஸோ
நான் வந்து இவர சப்ஸ்கிரைபர், இவர சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சேன்.
ஹலோ உறவுகளே, நான் இப்போ கிண்ணியாவில் நிற்கிறேன். கிண்ணியா வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஊர் தான் கிண்ணியா. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துல நிற்கிறேன். அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து ட்ரெண்டிங்காக போகக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு பிளேஸ். அந்த இடத்த தான் நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். ஸோ அந்த இடத்த நான் உங்களுக்கு எல்லாருக்கும் காண்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் welcome back to our channel. எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்லனி என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
இப்போ மணி வந்து நாலரை மணி ஆகுது. ஆனால் சன் வந்து டவுன் ஆகிறதுக்கு இன்னும் டைம் இருக்குது. பாருங்கள், நிறைய மக்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இது ஏன் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த இடத்துல பேர் வந்து துவரம் குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஒரு அமேசிங்கான ஒரு வியூ ஒன்றை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வாராங்க. இந்த இடம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ட்ரெண்டிங் ஆகிக்கொண்டே இருக்குது. நாங்களும் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஒவ்வொரு டைமுக்கு எப்படி வியூ இருக்குன்றதை பற்றி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், இன்னும் மக்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறாங்க. இப்போ நாலரை மணி, ஆனால் இன்னும் லேட்டாக இன்னும் நிறைய மக்கள் வந்து கொண்டே இருப்பாங்க. இந்த டைமில் இருந்து அஞ்சு மணிக்கு எப்படி, அஞ்சரை மணிக்கு எப்படி, ஆறு மணிக்கு எப்படின்றத இந்த வியூவை ஒவ்வொரு டைமில் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்து மகிழ்ந்து கொள்ளுங்க.
சிறியவர்கள், பெரியவர்கள், ஃபேமிலி, கப்பல்ஸ் இப்படி எல்லாருமே இங்கே வந்திருக்கிறாங்க. இப்போ எல்லாரும் சன் டவுன் ஆகிறத பார்க்குறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க.
பாருங்க, இந்த இடத்துல வந்து விசேஷம் என்று சொன்னது இதைத்தான். இந்த ஒரு வகையான பூ ஒன்று பூத்திருக்குது. இந்த பூவினுடைய பேர் வந்து எனக்கு சத்தியமாக தெரியாது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த பூக்கு வந்து என்ன பேருன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. ஆனால் வந்து ஃபைவ் இயர்ஸுக்கு ஒருக்கத்தான் இந்த பூக்கள் வந்து பூக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை நான் நம்ப மாட்டேன். ஏன்னா நான் சில இடங்கள்ல இந்த மாதிரி பூக்களை அடிக்கடி கண்டிருக்கிறேன். ஆனால் பேர் தான் எனக்கு தெரியாது. இது எங்களுடைய ஊர்லேயும் ஒரு சில பாகங்களில் பூத்திருக்குது. அமேசிங்கான சன்செட் வியூவை பார்க்கறதுக்காக வேண்டி எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணி கொண்டிருந்த அந்த நேரம் இப்போ வந்துட்டுது. Wow, very beautiful sunset. இப்போ டைம் வந்து அஞ்சரை மணியாக போயிட்டுது பாருங்க. அப்போ அதை இருந்ததை விட இப்போ வந்து சன் நல்லா டவுன் ஆயிருக்குது. ஸோ இந்த டைம் தான் வந்து சரியான ஒரு பியூட்டிஃபுல்லான வியூவை பார்க்க முடியும். எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதுதான் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போய்க்கொண்டே இருக்குது. இந்த பியூட்டிஃபுல் வியூவை பார்க்கறதுக்காக வேண்டிய எங்கெங்கேயோலாம் இருந்து மக்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க.
ஓகே நண்பர்களே, இப்போ நான் வந்த இடத்துல என்னுடைய ஃப்ரெண்ட் மாதிரி ரெண்டு பேரை சந்திச்சுக்கிறேன். அவங்கள காட்டுறேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நான் இவர சப்ஸ்கிரைபர், நீங்கள் மறக்காம இவர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இவர் நரிசி நரிசி
நான் வந்து இவர சப்ஸ்கிரைபர், இவர சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சேன். நீங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எந்த சேனல்ல வந்து எந்த சேனல்ல தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும்?
சேனலை பிறகு அடுத்த
சொல்லு சொல்லு, எங்கட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணு.
என்ன என்ன சேனல்?
நம்மளோட பார்ட்னர் சேனல்
தமிழ் தமிழ்
தமிழ் பேர்லினி.
தமிழ் பேர்லி அவர் வெள்ளைக்காரியை வெள்ளை வெள்ளை கலர் போட
பேர்லினி சேனலை
அதே மாதிரி அவங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சேனல் பேர் என்ன?
தர்சி
தர்சி vlog. Darsi vlog கட்டாயம் மறந்துடாம ரெண்டு பேர் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
நல்லா அழகா கிடக்குண்ணா.
ஓ நீ எல்லாத்தையும் பின்னுக்கு பின்னுக்கு ஷூட்டிங் நடக்குது.
ஓகே, இப்போ ஆறு மணியாக போயிட்டுது. இங்கே வந்து சன் நல்லா டவுன் ஆகிட்டுது. இன்னும் கொஞ்சத்துலேயே ஃபுல்லாகவே இருட்டுப்பட்டுரும். இப்போவே ஆல்ரெடி இருட்டாயிட்டுது பாருங்கள், சன் டவுன் ஆகுது. குறிப்பிட்ட டைமுக்குள்ளே தான் இந்த வியூவை பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சரியான டைமுக்கு வந்தீங்கன்னா இந்த வியூவை பார்ப்பீங்க. ஓகே, யார் யாரெல்லாம் இங்கே போயிருந்தீங்க, யாருக்கெல்லாம் அதை பிடிச்சிருக்கிறத கமெண்டில் போட்டுருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.